திருட்டு திமுக, திருட்டு திமுக. ஒர்க் ஆகுது, ஒர்க் ஆகுது. திடீர்னு மைக் டெஸ்டிங் அண்ணாச்சி ஏதோ சொல்லிட்டாரு. எல்லாவற்றையும் சொல்லி சொல்லி ஏமாற்றிய கூட்டம் மீண்டும் ஏமாற்ற வருகிறது. மக்கள் அவன் எதுவும் செய்ய மாட்டான்னு எங்களுக்கு தெரியும், என்ன செய்யறது, ஒரு 1000 ரூபாய் பணம் தர்றேன், ஒரு கோட்டு தர்றேன், அதனால ஓட்டை போட்டுறோம். சரி, நீங்க கோட்டுக்கு தான் ஓட்டை விற்போம் அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டீங்கன்னா ஏன் ஒரு கோட்டுக்கு விற்கிறீங்க? நான் குடிப்பழக்கத்தை ஆதரிப்பவன் அல்ல. மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடு என்பதில் எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்ல. இல்ல, நான் ஓட்டை என்னுடைய கோட்டுக்கு தான் விற்பேன் அப்படின்னா ஒரு கோட்டு எப்படி பத்தும்? ஒரு நாள் குடிக்க வைப்பா, நீ தினமும் கோட்டு போட்டதா உனக்கு தூக்கம் வரும். அப்ப கேளு, ஒரு கோட்டு விலை எவ்வளவு? 150 ரூபா. ஒரு கோட்டு விலை 150 ரூபா. ஒரு வருஷத்துக்கு 365 நாள். ஒரு குவார்டர் விலை 150 இன்று 365, 54,750 ரூபா ஒரு வருஷத்துக்கு. எப்படி? 54,750 ரூபா பெருக்கல் 5, 2,73,750 ரூபா 5 வருஷத்துக்கு. 2,00,779 ரூபா யாரு கொடுத்தாலும் அவனுக்கு ஓட்டு போடு, எங்களுக்கு போடாத. அப்படி கொடுக்கலன்னா நீ ஓட்டை மைக்கில் போடு. 2,73,750 ரூபா பாஜக கொடுத்தா பாஜக போடு, அதிமுக கொடுத்தா அதிமுக போடு, கம்யூனிஸ்ட் கொடுத்தா கம்யூனிஸ்ட் போடு. இவர்கள் தரவில்லை என்றால் நீ வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் சின்னம். ஒத்த கோட்டுக்கு ஓட்ட வைக்காத. உன் ஓட்டுடைய மதிப்பு தெரியாம இருக்கிறாத. உன் ஓட்டின் மதிப்பு 10 லட்சம். பெரியோர்களே, தாய்மார்களே, பேரன்பு கொண்ட என்னுடைய சொந்தங்களே, ஒரு எரும மாட்டின் விலை 80,000 ரூபாய். எப்படி? எரும மாடு சகதியில படுத்து கிடக்கிற எரும மாட்டு விலை 80,000 ரூபாய். ஒரு கழுதை, கழுதையை பார்த்தா ஒதுங்கி போறான், ஒரு கழுதையின் விலை 50,000 ரூபாய். ஒரு பன்னி, சேத்துக்குள்ள படுத்து கிடக்கிற பன்னியின் விலை 30,000 ரூபாய். 30,000 ரூபாய் இல்லாம பன்னி வாங்க முடியாது. ஜெர்மன் செப்பர்டு நாய், நாய் இருக்கு பாருங்க, நாய், அந்த நாயின் விலை 15,000 ரூபாய். ஒரு நாயை விட, ஒரு பன்னியை விட, ஒரு கழுதையை விட, ஒரு எரும மாட்டை விட உன் ஓட்டு மலிவா கிடைக்குது 1000 ரூபாய்க்கு. நீ அதை விட கேவலமா போயிட்டியா? வாங்கிட்டியா? 10 லட்சம் கேது. ஒரு ஆண்டுக்கான கல்வி செலவு எவ்வளவு? சாதாரண மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், சிபிஎஸ்சி ஸ்கூல் சேர்க்கணும்னா 50,000 ரூபாய் இல்லாம சேர்க்க முடியாது. அப்போ 5 வருஷத்துக்கு 2.5 லட்சம் ரூபாய் கல்வி செலவு. அப்புறம் பென்சில், பேனா, அரியப்பரு, ஸ்கூல் பேக்கு, யூனிஃபார்ம், இதெல்லாம் சேர்த்தோம்னா அதுல 1 லட்சம், 3 லட்சம் வந்துருது. பள்ளிக்கூடத்து வேன் போக்குவரத்து 4 லட்சம். ஒரு சாதாரணமாக ஒரு பிள்ளையை எல்கேஜில சேர்க்கணும்னா இன்னைக்கு 4 லட்சம் ரூபாய்.
அப்புறம் உன் அம்மாவுடைய மருத்துவ செலவு, உன் அப்பாவுடைய மருத்துவ செலவு, உன்னுடைய மருத்துவ செலவு, இதையெல்லாம் சேர்த்து பார்த்தா ஒரு ஆண்டுக்கு 3 லட்சம் வரும். அப்ப இந்த 4 3 7 லட்சம். அப்புறம் குடிநீர், அடிப்படை தேவை குடிநீர். இந்த குடிநீருக்கு எப்படி பார்த்தாலும் ஆண்டு ஒன்றுக்கு குறைந்தபட்சம் 75,000 ரூபாய். அப்போ 5 வருஷம் நீ கணக்கு பண்ணி பார்த்தோம்னா அதுல ஒரு 3 லட்சம், 10 லட்சம் ரூபாய் குறையாம கல்வி, மருத்துவம், குடிநீர் இந்த மூன்றும் சேர்த்து 10 லட்சம் வருது. இந்த 10 லட்சத்தை தமிழ்நாட்டிலேயே இலவசமாக கொடுக்கிற ஒரே கட்சி அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். 10 லட்சம் கொடுத்தா அவனுக்கு போடு ஓட்ட, திமுக போடு, அதிமுக போடு. அந்த 10 லட்சம் நாங்க தரோமே. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கல்வி இலவசம். எப்படிப்பட்ட கல்வி? எங்களுடைய ஆட்சியில தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி பெற்றெடுத்த ஸ்டாலினே திருக்குறளை சரியாக படிக்கிற அளவுக்கான முதியோர் கல்வியை கொடுத்து அவரையும் நல்லா பேச வைப்பான். சும்மா ஆகா அந்த வகையில அகர முதல் எழுத்தெல்லாம் அந்த வகையில அப்படிலாம் பேச முடியாது, நல்லா பேசுவார். அப்படி ஒரு கல்வியை கொடுப்போம். அனைவருக்கும் தரமான சமமான மருத்துவம், தூய குடிநீர் இலவசம். இந்த மூன்றையும் சொல்றோம். இந்த மூன்றையும் கேட்காம இல்ல மீண்டும் நான் வந்து பாரதிய ஜனதா கட்சி தான் போடுவேன், நான் கம்யூனிஸ்ட் தான் போடுவேன், நான் அதிமுக தான் போடுவேன் அப்படின்னா இந்த நாட்டுல எந்த விதமான மாற்றமும் வராது. ஆயக்குடியில இருக்கக்கூடிய மக்களுக்கான தண்ணீர் எப்படி இருக்குன்னு ஆயக்குடியை சேர்ந்த மக்களுக்கு தெரியும். அவ்வளவு கேவலமா இருக்குது. அது ஒட்டன்சத்திரத்துக்கு வந்துரும். ஒட்டன்சத்திர மக்களுக்கும் இன்னைக்கு தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்பட்டு விட்டது. குடிக்க தண்ணி இல்ல. உன்கிட்ட காசு இருக்கு, நீ கடையில can water வாங்கி குடிக்கிற. காசு இல்லாத ஏழை எளிய மக்கள் ஆடு மாடு கொக்கு கோழி குருவி அது எப்படி குடிக்கும் என்பதை தமிழ்நாட்டிலேயே சிந்தித்து பேசுகிற ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். 3 ஆண்டு கால திமுக ஆட்சி என்ன சாதனை? ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல. இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய் என்னது உரிமை தொகை. அது பேரு சாதாரண தொகைலாம் கிடையாது, அது பேரு உரிமை தொகை. அந்த உரிமை தொகையை தமிழ்நாடு முழுக்க 2 கோடியே 12 லட்சம் ரேஷன் கார்டு அவன் கொடுத்தது 1 கோடியே 10 லட்சம் பேரு. அதை கொடுத்துட்டு அதுக்கு என்ன தெரியுமா சொல்றானுங்க? தமிழ்நாட்டுடைய நீர்வளத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய துரைமுருகனுடைய மகன் இந்த நாஞ்சில் சம்பத்தான் சொல்லுவாரு, கருணாநிதிக்கு அவசியம் இல்லாமல் பிறந்த ஸ்டாலின் அப்படின்னு. துரைமுருகனுக்கு அவசியம் இல்லாமல் பிறந்த அந்த கருணாநிதி சொல்றான், என்ன இன்னைக்கு 1000 ரூபாய் வந்துச்சா? பேரலோடி வாங்கிட்டீங்களா? குங்கும பொட்டு வாங்கிட்டீங்களா? பான்ஸ் பவுடர் வாங்கிட்டீங்களா? பளபளப்பா இருக்கீங்க, லிப்ஸ்டிக் போட்டிருக்கீங்க. சரி, நீ கொடுக்கிற 1000 ரூபாயில தான் எங்களுடைய அக்கா தங்கைகள் பேரலவழியும் பான்ஸ் பவுடரும் குங்குமமும் லிப்ஸ்டிக்கும் வாங்குறாங்கன்னா, தமிழ்நாட்டிலே லிப்ஸ்டிக் போடுற ஒரே ஆம்பளை உங்க அப்பா துரைமுருகன் தான். அவருக்கு எந்த 1000 ரூபாய் யாரா கொடுக்குறா? தமிழ்நாட்டிலே லிப்ஸ்டிக் போடுற ஒரே ஆம்பளை உங்க அப்பா தான். உங்க அப்பா தான் தமிழ்நாட்டிலே அதிக பளபளப்பா இருக்காரு. தமிழ்நாட்டிலே அதிக பளபளப்பாக இருக்கிற குடும்பம் கோபாலபுர குடும்பம். அந்த குடும்பத்திற்கு பான்ஸ் போடுவாங்க. எந்த 1000 ரூபாய் எவன் கொடுக்கிறா?
நீ 1000 ரூபாய் கொடுத்த பிறகுதான் நாங்க பான்ஸ் பவுடர் போடுறோமா? நீ 1000 ரூபாய் கொடுத்த பிறகு நாங்க பேரலோடி போடுறோமா? நீ 1000 ரூபாய் கொடுத்த பிறகு நாங்க வந்து குங்குமம் போட்டு வைக்கிறோமா? அப்ப எவ்வளவு எகத்தாளம், எவ்வளவு நக்கடு. அந்த 1000 ரூபாய் உங்க ஆத்தா காசா, உங்க அப்பன் காசா, உங்க தாத்தா காசா, இல்ல கருணாநிதி சம்பாதிச்சதா, இல்ல ஸ்டாலின் சம்பாதிச்சதா, இல்ல உதயநிதி ஸ்டாலின் சம்பாதிச்சதா, எவன் சம்பாதிச்சது? நம்முடைய வரி பணம். நீ கட்டுகிற தந்தி வரி, நீ கட்டுகிற வீட்டு வரி, நீ கட்டுகிற சுங்க வரி, வருமான வரி, நில வரி, எல்லா வரியும் சேர்த்து தான் அவன் வந்து பணமா கொடுக்குற 1000 ரூபாயில. என்னமோ இவன் உழைச்சி கொடுத்த மாதிரி அப்பட்டமான அயோக்கியத்தனமான ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆட்சிக்கு வரும்போது சொன்னாங்க, திராவிட மாடல் ஆட்சி வந்தால் தமிழ்நாட்டுடைய கடனை அடைத்து விடுவோம். எடப்பாடி பழனிசாமி 5 லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்காரு. நாங்க ஆட்சிக்கு வந்தா அந்த 5 லட்சம் கோடி கடனை அடைச்சி தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்தை உயர்த்துவோம், ஒவ்வொரு தனி மனிதனுடைய வருமானத்தை உயர்த்துவோம் என்று எஸ் ஸ்டாலின் பேசினாங்க. அப்போ ஒரு பாட்டு போட்டான். நான் கூட அந்த பாட்டை ரசிச்சு ரசிச்சு கேட்டேன். ஒவ்வொரு உடன்பிறப்புடைய ரிங் டோன் அந்த பாட்டு தான். எஃப்எம்க்கு போனா அந்த பாட்டு, டிவியை திறப்புனா அந்த பாட்டு, ட்விட்டருக்கு போனா, பேஸ்புக்கு போனா, இன்ஸ்டாகிராம் போனா, யூடியூப் போனா, ஒரு தேநீர்களை டீ குடிச்சா, வாகனத்துல பயணப்பட்ட, எங்க திரும்பினாலும் அந்த பாட்டை தவிர எந்த பாட்டும் இல்ல. ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு, அதுதான் மக்களோட முடிவு அப்படின்னா, இருட்டா இருக்கும் வானத்தில ஒளி கீற்று ஒண்ணு பொறக்குதப்பா, ஏ வாராரையா அவரே வாராரையா, நல்ல வாயில வந்து தாராரையா அப்படின்னா ஒரே இதா தந்துட்டாரு. வாராரையா அவரே வாராரையா. இப்ப போட சொல்லுங்க, மானமுள்ள திமுக காரன் சக்கரபாணியுடைய அடிபடிகள், ஐ பெரியசாமியுடைய அடிபடிகள் எவனாவது ஒருத்தன் இந்த மண்ணில் மானமுள்ள திமுக காரன் எவனாவது ஒருத்தன் தான் இந்த வீதியில நீ ஸ்டாலின் தான் வராரு மயில புடுங்க போறாரு அப்படின்னு பாட்டை போடுறா பார்ப்போம். போடு, செருப்பா கலட்டி அடிப்பான் மக்கள், செருப்பா கலட்டி கொதிச்சு போயிருக்கிறான். ஒவ்வொருத்தரும் கொதிச்சு போயிருக்கிறான். 3 வருஷம் திமுக ஆட்சியில ஒட்டுமொத்தமான சென்னையும் வெள்ளத்தில் மிதந்தது, கேட்க நாதி இல்ல. ஒட்டுமொத்தமான திருநெல்வேலியும் செல்ல வெள்ளத்தில் மிதந்தது, கேட்க நாதி இல்ல. தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி வெள்ளத்தில் மிதந்தது, கேட்க நாதி இல்ல. ஒட்டஞ்சத்திரத்துல மழை வரல, தப்பிச்சிட்டீங்க. மழை வந்துச்சுன்னு வைங்க, உங்களையும் போட்ல தான் மீட்டுக்கணும். அங்க சென்னையிலேயாவது கொஞ்சமாவது பாதாள சாக்கடை இருந்துச்சு, ஒட்டஞ்சத்துல ஒண்ணும் இல்ல, அப்படியே மிதந்து சாக வேண்டியதான். எந்த ஊர்லயும் பாதாள சாக்கடை இல்லை, எந்த ஊர்லயும் நீர் மேலாண்மை. நீர் மேலாண்மை என்னன்னு எனக்கு தெரியாது. No water management, only money management. காசு தந்தா போதும், பல்லு ஈனி இழிச்சுக்கிட்டு எவன் கொடுத்தாலும் வாங்கி போட்டுருவாங்க. சாபர் சாதிக்கு மழை நல்லா இருக்கியா மழை அப்படிங்கிற மாதிரி வடிவேலு கேட்பார்ல, மழை நல்லா இருக்கியா மழை அப்படிங்கிற மாதிரி ஜாபர் சாதிக்கு போதை பொருளை வச்சிருக்கேன் 2000 கோடி. வா பணத்துக்கு பண பேய்கள், பண பேய்கள். ஏய், ஜெயலலிதாவிட்ட இல்லாத பணமா? ஜெயலலிதாட்ட கொடநாடு எஸ்டேட் 900 ஏக்கர், 5000 5 கிலோ நகை, 500 செருப்பு, 5000 பட்டு புடவை, வெள்ளி நகை எல்லாம் இருந்தது. என்னாச்சு? இட்லி திங்க முடியாம செத்து போச்சு. இட்லி ரசத்துல இட்லி கரைச்சி கடைசியில ஊத்துனாங்க, தொண்டை குழியில அறுத்துட்டாங்க. எப்படி செத்து போச்சுன்னு தெரியாம செத்து போச்சு மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா. அவ்வளவுதான்டா வாழ்க்கை. செத்து போனா 6 அடி குழி, 6 அடி குழி, அருணாக்கரை முதற்கொண்டு அறுத்துட்டு அனுப்பிடுவான். அவ்வளவுதான் வாழ்க்கை. வாழும் போதே நீ சாகுறியே, வாழும் போதே மக்கள் இவனுக்கெல்லாம் ஒரு சாவு வராதா, இவன் எப்ப சாவான், பேதியில போவான், செத்த பையல நார பயலே அப்படின்னு கேட்க நிலைமை கொண்டு விட்டேன். இதை எங்க அண்ணன் சொல்லிட்டாரு. உடனே கோச்சாங்க திமுக உடன்பிறப்புகள்லாம். அதுலயும் எங்க ஐயா ஒருத்தர் இருக்காரு, திமுகவுக்கு முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து முட்டி தேஞ்சு போன சுப வீரபாண்டியன். எப்படி இருந்தாலும் இறந்து போன கலைஞர் கருணாநிதியை, எங்களுடைய தலைவரை செந்தமிழன் சீமான் அவர்கள் இப்படி பேசியிருக்க கூடாது. ஆமாமா, இப்படி பேசியிருக்க கூடாது, இதை விட கேவலமா பேசியிருக்கணும். என்ன சொல்லிட்டாரு எங்க அண்ணன்? ஒரு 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 புது பிட்டு போட்டாரு. அது எங்க அண்ணன் போட்ட பிட்டுலயே super bit. So one second I repeat. ஒரு வயசான கிழட்டு பையன் எப்பவுமே கதை ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிக்கும்? ஒரு காட்டுக்குள்ள ஒரு ராஜா, ஒரு ஊருக்குள்ள ஒரு ராஜா இருந்தானா அப்படின்னு ஆரம்பிக்கும். எங்க அண்ணன் கதை வேற கதை. ஒரு காட்டுக்குள்ள ஒரு வயசான கிழட்டு பையன் இருந்தானா. நான் சொல்லும் போது நாங்க யார் உருவமாவது உங்களுக்கு வந்து போனா நான் பொறுப்பு கிடையாது. இது எங்க அண்ணன் கதை. முழுக்க முழுக்க credit goes to Senthamizhan Seeman, my big brother. அது சொல்றாரு, ஒரு வயசான கிழட்டு பையன். அந்த கிழட்டு பையன் என்ன பண்ணிருக்கிறான், அந்த காட்டுக்குள்ள வரக்கூடிய எல்லா மக்களுடைய தாலி செயின், மோதிரம் எது வந்தாலும் அறுத்துட்டு போயிடுறான். பணம் தான் புடுங்கிறான். ஊர் மக்கள்லாம் அவனை திட்டுது, ஐயோ இந்த கிழட்டு பையனுக்கு ஒரு சாவு வராதா, முள்ள மாதிரி பையன், முடிச்சு வைக்க பையன், அயோக்கிய பையன், கேப் மாதிரி பையன், இப்படி நகைய பூரா அறுத்துட்டு போறானே திருட்டு பையன் அப்படின்னு திட்டுது. உடனே அந்த கிழவன் சாக கிடக்குறான். அப்புறம் மகன்கிட்ட சொல்றான், மகனே ஊர் மக்கள்லாம் இங்க திட்டுறாங்கப்பா, என்னால தாங்க முடியல, எப்படியாவது இந்த ஊர் மக்கள் என்னை நல்லவன்னு சொல்லணும், அது மாதிரி நீ செஞ்சிரு, அது மட்டும் எனக்கு போதும்ன்றான். இவன் என்ன பண்றான், சரி இவனும் அதே காட்டுக்குள்ள போறான். போய் அவங்க அப்பா பண்ண மாதிரியே நகையை பறிக்கிறான், மோதிரத்தை பறிக்கிறான், செயினை பறிக்கிறான், பணத்தை பறிக்கிறான், கூடுதலா வேட்டி சட்டையும் உருவுறான். வேட்டி சட்டை உருவிட்டு டவுசரோட அனுப்புறான் மக்களை. அப்ப சொல்றாங்க, இவனுக்கு இவங்க அப்பா எவ்வளவோ பரவாயில்ல, உங்க அப்பா ரொம்ப நல்லவரு அப்படிங்கிறாங்க. அதாவது அப்பன் செஞ்ச தவிர அதை விட அதிகமா செய்யும் போது அப்பா நல்லவன் ஆயிடுறான். முதல்ல காட்டுக்குள்ள அந்த கிழட்டு பையதான் கலைஞர் கருணாநிதி, ரெண்டாவது உங்க மகன் தான் மு க ஸ்டாலின். மு க ஸ்டாலினுக்கு கலைஞர் கருணாநிதி எவ்வளவோ தேவலாம் அப்படின்னு சொல்ல வச்சுட்டாரு அப்படின்னு எங்க அண்ணன் சொன்னாரு. நான் சொல்லல. நான் சொன்னா பொசுக்குன்னு வழக்க போடுவேன். உனக்கு தெம்பு இருந்தா, திராணி இருந்தா, துணிச்சல் இருந்தா, நீ திராவிட வாரிசா இருந்தா, கலைஞரின் மகனா இருந்தா, எங்க அண்ணன் சீமான் மேல ஒரு வழக்கு போட்டு பாடுறா, பாடுறா, தொட்டு பாடுறா.
தமிழ்நாடு தாங்காது. இப்ப தொட்டா 1 கோடி வாக்கு 1.5 கோடி வாக்கா மாறிடும். எங்க அண்ணன் ஜெயில இருந்தா நாங்க அதிக வேலை பார்ப்போம். எங்க கட்சிக்காரங்க எப்பவுமே கட்சிக்கு பிரச்சனை வரும்போது தான் அதிகமா வேலை பார்ப்போம். விவசாயி சின்ன இருந்துச்சுக்கோங்களேன், விவசாயி விவசாயி அப்படின்னு இருப்போம். விவசாய சின்னத்தை முடக்குனான்னு தெரிஞ்ச உடனே அடிச்சா பாரு, 1 கோடி தமிழகம் கிளம்பி எழுந்தா இந்தியாவில் எந்த அரசியல் கட்சியும் செய்யாத புரட்சி 1 மில்லியன் ட்வீட்டுகளை எங்களுடைய ஐடியில் போட்டு இந்தியாவை திரும்பி பார்த்தது. திமுக பரப்புரை எங்க? தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும். அதிமுக பரப்புரை தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும். பாஜக பரப்புரை இந்தியாவுக்குள்ள மட்டும். காங்கிரஸ் பரப்புரை இந்தியாவுக்குள்ளே மட்டும். அன்பிற்குரிய மக்களே, நீங்கள் நின்று கொண்டிருக்கிற இதே நேரத்தில் இன்றைக்கு அதிகாலை, நமக்கு நைட்டு, அவங்களுக்கு அதிகாலை, சரியாக இன்றைக்கு எங்க தெரியுங்களா? எந்த வெள்ளக்காரன் நம்மளை அடக்கி ஆண்டானோ அந்த வெள்ளக்காரனுக்கு லண்டன் வீதிகளில், லண்டன் பாராளுமன்றத்தில் எங்களுடைய மைக் சின்னத்தை வைத்து நாம் தமிழர் லண்டன் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறது. லண்டன்ல எங்களுக்கு ஓட்டு இல்ல, ஆனாலும் லண்டன் பாராளுமன்றத்தின் வாசலிலே எங்களுடைய ஈழ தமிழர்கள், எங்களுடைய சொந்தங்கள், தலைவர் பிரபாகரனுடைய பிள்ளைகள் லண்டன் பாராளுமன்றத்தை வாசல்ல வச்சு, சென்சிட்டிவ் ஏரியா, ஒரு குண்டூசிய கூட லண்டன் வாசல்ல கீழே போட முடியாது. சுத்தி சிசிடிவி, காவல்துறை கண்காணிப்பு, பிரிட்டிஷ் காவல்துறை, அதுக்கு மத்தியில செந்தமிழன் சீமானுடைய மைக் சின்னத்தை ஏந்தி லண்டன் உறவுகள் அங்கே தேர்தல் பரப்புரையை மேற்கொள்கிறார். உலகத்தின் சர்வதேச அளவுல தேர்தல் பரப்புரை செய்கிற ஒரே கட்சி அது நாம இருக்கிற நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நீ பிள்ளை கதைய திமுக பெரிய கட்சியா என்ன? 12 கட்சி கூட்டணி, பாஜக 10 கட்சி கூட்டணி, அதிமுக 6 கட்சி கூட்டணி. டேய், 10 கட்சி, 12 கட்சி, 6 கட்சி கூட்டணி வைத்து இந்த நம்ம ஊர்ல இந்த நம்ம பெரியப்பா மாதிரிலாம் வந்து இந்த பட்டாப்பட்டி டவுசர் போட்டுருப்பாங்க. பட்டாப்பட்டி டவுசர் மாதிரி அப்படி 10 இது கொடி பறக்குது கார்ல. 10 கொடி பறக்கிற நீ பெரிய ஆளா? ஒத்த கொடி தலைவன் பிரபாகரன் கொடி, புலிக்கொடி பறக்கிற நாங்க பெரிய ஆளாடா? பன்னியதான கூட்டமா வரும், சிங்கம் எப்போதுமே சிங்கிளா தான் வரும். அதுல இது புலி, அதுல விடுதலை புலி, இது தனிச்சுதான் கிளம்பாடும்.